Praise the Lord. உலக ரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரும் வேதம் தியானம் பாக்கியம் நிகழ்ச்சிக்கு நான் வரவேற்கிறேன். ஓய்வு நாளை மனமகிழ்ச்சி நாள் என்றும் கர்த்தருடைய பரிசுத்த நாளை மகிமையுள்ள நாள் என்றும் சொல்லி மகிமையாய் எண்ணுவாயானால் என்று ஏசாயா 58:13 நாம் வாசிக்கிறோம். அப்பொழுது கர்த்தர் நம்மை மனமகிழ்ச்சியாக இருக்கும்படியாகவும் பூமியின் உயர்ந்த இடங்களில் ஏற பண்ணுகிறவராகவும் யாக்கோபுடைய சுதந்திரமாகி ஆபிரகாமுடைய ஆசீர்வாதத்தினாலே நம்மை போஷிப்பேன் என்று அவர் சொல்கிறார். எனவே நம்முடைய பரிசுத்தமான ஓய்வு நாளை நமக்கு இஷ்டமானதை செய்யாமல் காலை விலக்கி உன் சொந்த பேச்சை பேசாமல் இருந்து ஓய்வு நாளை மனமகிழ்ச்சி நாள் என்று எண்ண வேண்டும் என்று அதே அதிகாரம் 13ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். பிரியமான இந்த நாள் மனமகிழ்ச்சி நாள். எனவே இந்த யாக்கோபுடைய சுதந்திரமாகிய ஆபிரகாமுடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்கிறதில் அதிக கவனமாக இருப்போம். இந்த நாளை வீணடித்து விடாதபடி கர்த்தருடைய வார்த்தையினுடைய இந்த நாளை காத்துக்கொள்வோம். அந்த நாளை பரிசுத்தமாய் ஆசரிப்போம். தேவன் உங்களில் மகிமையான கருளை செய்வார். ஆமென்.